வெயிட்டிங்கே வந்து
ம்.
பழுக்குது.
நீங்கள் ஏறுங்கோ, நீங்கள் ஏறுங்கோ, நீங்கள் ஏறி போங்க மேலே. நான் வேலையை முடிச்சு போட்டு மிச்ச பேர் ஐயா சாப்பிட்டு விடுங்க போவோம். அடுத்த வீடியோ. யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யுது, முழங்கி கொண்டு மழை பெய்யுது, வெள்ளமெல்லாம் வந்து நிற்கிறேன்.
யாழ்ப்பாணம் தண்ணி போட
இதான் குடைகளில் போய்
நானும் கதைக்க
கதைக்கும் வேலைக்கு விடாம அங்கே காத்தெல்லாம் பிரண்டு கிடந்தது.
யாழ்ப்பாணத்திலே கொட்டி தீக்கிறது மழை. அதை காணொலியைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் Thamilini vlog மூலம்.
அது அதில் ரெண்டு போத்து ரெண்டா சுத்து லவ்வர்ஸ் மாதிரி.
அது ரெண்டு ஜோடி போத்தில் நீந்துது.
இப்போ வேற
மழைக்கு இடி முழக்கம் இலங்க இடி முழக்கம் இப்போ இடி மின்னல் மின்னுது.
மின்னுது. நான் எங்கே நிற்கிறேன்? எங்கே மெடிசின்ஸ் யூனிவர்சிட்டி முன்னால் நிற்கிறேன்.
சரி, அதே மட்டும் காட்டு.
அவ்வளோ பெரிய பில்டிங். மின்னுது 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 மின்னுது, முழங்க போகுது.
அப்போ முழங்க போகுது, சத்தம் பெற போகுது. ஒரு பஸ் ஒன்று போகுது.
ம் அது
சொல்லணும் நாங்கள் சத்தம் கேட்கும்.
அப்பா என்ன முழக்கம்.
அந்த போன் பார்க்கறது பிரச்சனையாக வரும். நாங்கள் மழை நேரத்தில் இந்த முழக்கத்தில் போன்னு சொல்கிறவ தானே முழக்கத்தில்.
அது அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீடியோ போடுறோம்னா நீங்கள் அது பாருங்க கொண்டு தான்
உங்களோட இடத்துல மழை பெய்யுதா இப்போ?
நினைக்கிறேன். அங்கே அங்கேருந்தே மழை எடுதானா சில சில இடத்துல.
ஆனால் தெல்லிப்பிள்ளையில மழை இல்லை. இதாக இருந்தது தெல்லிப்பிள்ளையில் அங்கேருந்து வர அங்கேருந்து தான் வந்துடுறாங்க டவுனுக்கு. வரும்போது இங்கே நாச்சிமார் கோயில் அடியில் இருந்த பிடிச்ச மழை என்ன, அதுலேருந்து கடும் மழை.
அளவெட்டி சைடெல்லாம் மழை இல்லை, யாழ்ப்பாணத்தில் மழை. ம் அங்கால போயிடலாம் அங்கே.
அங்கால போகிறதுக்கு நாங்கள் முதல்ல நினைஞ்சிருவோம். இப்போ கமலா எடுக்க வீடியோ ஒன்று
அதான் மழை கூடு முழங்கினா மழை விடுமுன்னு சொல்கிறாங்க. அங்கே
ஆமாம், இப்போ எப்படியும் விடத்தானே வேணும் மழை. இப்படி அப்புறம்
தான் போகணும். ம் இருக்கலாம் இதில் நிற்கிற நேரத்துக்கு
எங்களை வந்த வேலைக்கு பார்த்துட்டு இருக்கலாமே.
அதுதானே கொஞ்சம் கூட இது திருப்பி கூடும்.
குறை குறை குறை
பெரிய வெப்பு கூட எல்லாம் தூக்கி கொண்டு வரீனா
தண்ணி கூட தண்ணி அங்கே
இது.
தண்ணி போகிறதுக்கு கூட போய் நீ தண்ணி
ம்
குளிக்க இந்த வெளியில் வந்து சும்மா குளிக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்து மணியாக காட்டலாம் எனக்கு எடுத்து.
யாரையும் பிடிச்சி குளிக்க நீங்கள் போய் குளிக்க வேண்டாம், வீட்டு எடுத்து போகணும்.
எனது அரைமுறை நான் குடிச்சிட்டு போகணும். இல்லை
அந்த போத்த ரெண்டு கூட ஒற்றுமை வேறம்மா.
என்ன எப்படி சுற்றுது? சூறாவளி வேற போகுது.
போத்த சுற்றுற பல சூறாவளி வர போகிற மாதிரி தாங்களா. இந்த விஜய் குடிச்சவன் படத்தில் விஜய் திருஷா மலைக்குள்ள பாட்டு பாடி குடிக்கிறது.
ஆதி ஆதி படத்துக்கு
ஆ, போய் நாங்களும் குடிப்போம். மழையை நனைஞ்சு நனைஞ்சு குடிப்போம்.
ஒரு வெள்ளக்காரர் போய்
ம். இப்போ வெள்ளைக்கார காண்றதே குறை வேணா.
ஆறா வெள்ளக்காரர் எங்களே நாடு கடத்திங்க.
ம். அப்புறம் பஸ் போகுது. ஏறி போவோம் மேலே.
கவுனிங்களா
ம். மின்னுது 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 மின்னுது.
முழங்க முழங்க ஃபோன் வச்சுக்கிறேன். ஃபோனை கட் பண்ணு. நான் நிற்கிற இடம் ரேஞ்ச் இடம் மேலே டான்ஸோ. ஓ அதான் கீழே டிக்கெட் அது. ஓ
பஸ்ஸுலேருந்து தண்ணி ஒழுகுது பின்னால்.
நன்றி.
ஓ ஜி.
ஏன் கூப்பிட்டு ஏன் கூப்பிட்டு
ஓ, ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் பஸ்.
நான் வந்த வேலையை நாங்கள் அதான், நான் வந்த வேலை அதானே.
இல்லை வெள்ளம்.
மேலே இவ்வளோ விழுது போ. நான் அப்படி கையை வச்சுக்கிட்டு வரேன் முந்தான போனேன். நான் மழை பெய்ய கையில் நான் இவ்வளோ
ஓ, நான் போய் சாப்பிடுவோம். சாப்பிட அடுத்த வீடியோ எடுப்போம்.
சாப்பாடு தான் தென்பா வீடியோ எடுக்கலாம்.
தெம்பா வீட்டில் இருக்கும். கடைக்கு முன்னுக்கு வெள்ளமாக கிடக்கு.
அதே கடையா? இதுதான் கடை.
என்ன rice?
Chicken rice full. Chicken rice ஒன்று ஃபுல். டேபிள் வரவும் ரெண்டு வடி வரவும் வடி என்ற சோட மீடியம் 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 வடி
ஓ ம், வடி வடி.
வடி. ஒரு நாளும் இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்த்து கணக்கு ஓடுது.
சி போகிறது மழை பெய்யுது. இத்தனை மணிக்கு மழை வந்து உட்காந்து சாப்பிட்டு போகணும். ஐயா.
விட்டு விடியுது போல. போவோம் அடுத்த வீடியோ. சாப்பிட்டு முடிச்சு வெளியில் வந்தாச்சு, மழை விட்டுட்டு. பார்த்தீங்க, டைம் எல்லாம் அவ்வளோ கேட்ச் பண்ணிட்டோம். மாதிரி மழை விடும்புறேன் பார்த்தா டைம் தான் வேஸ்ட்.
அதான் அப்படியே சைட்டை போட்டு வண்டி.
இப்போ போய் செயின் வாங்கணும், செயின் வாங்கணும். ஆனால் லைட்டாக தூரு தானே.
மழை வேற போகுது கடலோட.
ஆ, கடலோடியோ கடலோடியோ.
கடலோட வேற போகுது, கடலோட.
விட்டா மழை திருப்பி வந்துடு பஸ் ஸ்டாண்டு கூட. ம்.
பஸ் ஸ்டாண்ட் உட்காந்து காட்டு எங்க வீட்டில் எப்படி ஓடுது, ஒழுகுற ஒழுக காட்டு அப்படி
ஆ, எங்கே ஒழுகுது?
ஒழுகுது.
பஸ்ஸில் கண்ணாடியிலேருந்துலாம் தண்ணி விழும். அந்த அளவுக்கு மழை பெய்யுது. மழையை பாருங்க. இந்த பஸ்ஸில் சைட்டில் இருந்து கொட்டு தண்ணியாக பாருங்க. நிறைய தான் பெய்யுதுண்ணா மழை. இப்போ பூவான வைக்குது. ம். இப்போ திருப்பி மழை விட்டுட்டு, இப்போ விட்டுட்டு இப்போ திருப்பி வேற ஒரு 5 நிமிஷத்தில். எல்லாம் வெள்ளம்.
யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்துட்டோம். பெரிய ஆஸ்பத்திரி இதுதான், பெரிய ஆஸ்பத்திரி. உங்களை கொண்டு எவ்வளோ டேபிள்
இது எங்கட யாழ் போகுதுன்னு
இப்போதான் டெல்லி பிள்ளைங்க தப்பிச்சு ஓடி வந்து நாங்கள் அடுத்த யாழ்ப்பாணம்.
டெல்லி பிள்ளை இருக்கிற இந்த ஆஸ்பத்திரி எந்த ஒரு பிரச்சனை இல்லை. தமிழ் ஆக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து.
ஓ, அங்கெல்லாம் சிங்கள ஆக்கள்.
இங்கே இங்கே பரவாயில்லை.
ம்.
இந்த மலைக்கு இந்த பாட்டி நாவப்பழம் விற்கிற நாவப்பழத்தை புழு இல்லையோ.
அதுதான் பாவம். அவ கழுவி கழுவி தான் விற்கிறாவ.
ஆ, சும்மா தான் இருக்கலாமா கொண்டு போவாங்க.
நாலு பழத்துக்கு புழு இருக்குமோ?
நாவப்பழத்தை புழுவில் அட்டை நிற்கிறாரு.
பழத்துக்குள்ள இல்லை, பழத்துக்கு வழியில.
இல்லை, மேலே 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 வா.
ஓ, ஆஸ்பத்திரி அது முன் வீதி பின் வீதி. நான் ஆஸ்பத்திரிக்குள்ள ஹண்டிலாம் திறந்துட்டானோ? ஆஸ்பத்திரிக்குள்ள ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்கு. அப்பா நலன்புரி சிற்றுண்டி சாலைன்ற வடிவாக செஞ்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள அக்கால வெள்ளம்.
எங்களை கட் பண்ணிடுங்க.
கண்டு புலி அவனை கண்டு.
சிங்கரை பக்கத்தில் வச்சுக்கொண்டு நான் சும்மா ரோட்டை வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் பாட்டு பாடிக்கணும் இருந்தாலும் வீடியோ புடியுங்க.
அது சரி, என்ன
நீங்கள் பிடிச்சிக்கணும், பாட்டை பாடிக்கணும் வாங்க.
சாப்பிட்டது அதிகமாக இருக்கிறதாலே கொஞ்சம் வானொலி போட்டி கொஞ்சம் ஏங்க.
மூன்று பேர்ட்ட சாப்பாடு சாப்பிட என்ன நடக்கும்?
சாப்பாடு ராமன், சாப்பாடு ராமன்.
ஆ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, பாவம்.
இப்பொழுதுதான் மழை கொஞ்சம்
குறைஞ்சிடும்.
குறைஞ்சு வரும்.
அது இப்போ திருப்பி வரும்.
நான் போகிறதுக்குள்ள வரும். அதான் மனசத்தை பார்த்தீங்களே.
வந்துட்டு பூசிச்சு.
ஓ, மனசத்தை பார்த்தீங்களே. மழை கண்டா மழையை பேசுகிறோம், வெயிலண்டா வெயில பேசுகிறோம். ஏன்னா நாங்கள் தான் எங்களால் அதுவரை சரி சில மழை தெரியும் மகளுக்கு.
அதுதானே. ஓ சரி சரி. நான்
நீ இப்போ ஒரு மாதிரி நீங்கள் ஒருக்கா நீ ஆமாம் சொல்லி சரி பேச கதைக்கிறேன்.
இங்கே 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 இங்கே.
அதான்ப்பா. ஆ அது ஏன்னா வரி வேலை தீ புறா போடுது நான்.
ஓ, முன்னுக்கு அன்றைக்கு வரைக்கும் கட்டாமல் இருந்த வெண்டை கட்டிட்டு
அது ஏதோ ஒரு அவசரத்துக்கு
இதுக்குள்ள நிறைய கிடாக்கு பாபா. படம் தியேட்டரும் கிடாக்கு.
அஞ்சு கோட்டில் வந்தானே போனாலே இப்போ யாப்பா.
இதுக்குள்ள தியேட்டர் கிடாக்கு, மால் கிடாக்கு, எல்லாம் கிடக்கு.
ஓ ஏன்
நாங்கள் போய் எங்களோட அலுவலை முடிச்சு போட்டு வருவோம்.
ஏறி எங்களுக்கு இப்போ படியை ஏறுறோம். 2 3 4 5 6 7 8 8 ஏறாச்சு.
நான் போ.
வழுக்குது.
நீங்கள் ஏறுங்கோ, நீங்கள் ஏறுங்கோ, நீங்கள் ஏறி போங்க மேலே. நான் வேலையை முடிச்சு போட்டு மிச்சம்.